மாய உலகு ஒரு அதிசய பயணம். விஷால் என்ற சிறுவன் புத்தகங்களை படிக்க மிகவும் விரும்பினான். ஒரு நாள் ஒரு பழைய நூலகத்தில் அவன் ஒரு வித்தியாசமான புத்தகத்தை கண்டுபிடித்தான். புத்தகத்தின் பெயர் மாய உலகு என்றிருந்தது. புத்தகத்தின் முதல் பக்கம் திறந்தவுடன் அது ஒரு பிரகாசமான ஒளி வெளியிட்டு விஷாலை அந்த உலகுக்குள் இழுத்துச் சென்றது. அவன் விழித்த போது அது ஒரு முற்றிலும் வித்தியாசமான உலகம். வானத்தில் பல நிறங்களில் ஜொலிக்கும் மேகங்கள், பேச்சு பேசும் மிருகங்கள், நீந்தும் கோட்டைகள், பறக்கும் நதி, எதுவுமே வழக்கமான உலகத்தைப் போல் இல்லை. விஷால் அங்கு சுற்றி கொண்டிருந்த போது ஒரு பெரிய ஆலமரத்தின் அருகில் ஒரு முதியவரை பார்த்தான். அவர் சொன்னார், விஷால், நீதான் எங்கள் உலகை காப்பாற்ற வர வேண்டியவன். விஷால் ஆச்சரியப்பட்டான். நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த உலகு ஒரு சோதனைக்கு உள்ளாகியுள்ளது. ஒரு தீய மந்திரவாதி கருங்கண்ணன் எங்கள் மாய சக்திகளை பறித்து விட்டான். அவன் பலம் சேரும் முன்பு நீயே அதை தடுக்க வேண்டும். விஷால் பயமில்லாமல் அந்த பயணத்தை தொடங்கினான். அவன் வழியில் பல புதிர்களை தீர்த்து தோழர்களை பெற்றான். பேசும் நரி, ஜாதுகாலி மற்றும் ஒரே வார்த்தையில் எந்த கதவையும் திறக்கவல்ல ஒரு சிறிய கிளி. கடைசியாக கருங்கண்ணனின் அரண்மனைக்கு சென்ற விஷால் அவனை எதிர்த்தான். ஒரு பெரிய மாயப்போர் நடந்தது. விஷால் புஸ்தகத்திலிருந்து தெரிந்த புத்திசாலித்தனமான முறைகளை பயன்படுத்தி கருங்கண்ணனை தோற்கடித்தான். அந்த உலகம் மீண்டும் ஒளிர்ந்து மகிழ்ச்சியுடன் நிரம்பியது. விஷால் அங்கு இருந்த அனைவரிடமிருந்து நன்றி பெற்றான். இப்போது நீ திரும்பிச் செல்லலாம், ஆனால் இந்த உலகம் என்றும் உன்னுடன் இருக்கும் என்று முதியவர் சொன்னார். அடுத்த நொடியிலேயே விஷால் மீண்டும் தனது அறையில் இருந்தான். ஆனால் அவன் கைப்பையில் ஒரு மாயக்கல் இருந்தது. அது உண்மையா? கனவா? விஷால் சிரித்து புத்தகத்தை மூடினான். மாய உலகு இன்னும் அவன் உள்ளத்தில் ஜீவிக்கிறது.